இப்போ அடுத்து வரக்கூடிய நூற்றி இருபது நாட்கள் அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கு நாலு மாதங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய நாலு மாதங்கள் நூற்றி இருபது நாட்கள் இருக்க போகுதுங்கிறது சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் எந்தவித பரிகாரங்களில் போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம அறிவியல் சார்ந்த ஜோதிடம் ஒளித்தத்துவ தத்துவ பிரகாரம் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் ஏப்ரல் மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா ஜென்மசனி தாக்கத்திலேருந்து வெளியில் வந்த கும்பராசிக்காரர்கள் படிப்படியாக வாழ்க்கை பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்து ஒரு இயல்பான வாழ்க்கையை நோக்கி போகின்றிருக்கிறார்கள் பட் இருந்தாலும் ராகு வந்து என்னன்னா என்னதான் சில பெரிய பிரச்சனைகள் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக இறங்கி அதை தாண்டி நாம வந்தாலும் ஜென்மசனி முடிந்தாலும் ராகு கேது ராசிக்குள்ள இருக்கிறப்ப சில மனக்குழப்பங்கள் உண்மையே நம்ம வந்து ஆகல அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கு அது அப்படியே செப்டம்பர் மாதமும் அப்படியே தொடர்கிறது பட் இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார் இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறார் இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்னதான் ஒண்ணுமே வந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துல சனி இருக்கும் பொழுது ஒண்ணுமே வந்து கேஷ் ஃப்ளோ நம்மளுடைய யதார்த்தமான ஒரு பேச்சு இதெல்லாம் கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தாலும் குரு பார்வை வந்து ராசி மேல பட்டு ராகுவோட இருக்கும் பொழுது சில பெனிஃபிட்ஸ் சில அந்நியர் மூலமாக சில அவுட்டர் சர்க்கிள் மூலமாக சில செய்யக்கூடிய கான்டாக்ஸ் நெட்ஒர்க்ஸ்னால சில பெனிஃபிட்ஸ் வந்து வியாபாரத்தில் இருக்கிறவங்க வேலையில் இருக்கிறவங்க இது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் மூலமாக சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு புதிய அணுகுமுறை புதிய ஒரு தொடர்பு அது மாதிரி விஷயங்கள் வந்து கைகூடக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அதே சமயத்துல கேது ஏழாம் இடத்துல இருக்கும் போது சில நம்மளுடைய கணவனாக இருந்தால் மனைவி மனைவி இருந்த கணவனிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் பர்சன்ட் நம்ம சிங்க் ஆகாத முறை அதே மாதிரி பங்குதாரர்களிடையே நண்பர்களிடையே ஒரு சுணக்கமான விஷயம் மிஷின் ஹண்ட்ரட் வராத ஒரு அமைப்பு இதெல்லாம் போய் கொண்டு இருக்கக்கூடிய தருணத்தில் குரு ஐந்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறப்போ சில விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக வர வேண்டிய கேஷ் ஃப்ளோவாக இருக்கட்டும் நடக்கக்கூடிய காரியமாக இருக்கட்டும் சில பிரச்சனைகள் நீங்கிறதா இருக்கட்டும் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பதினொன்றாம் இடத்துல குரு கனெக்ட் ஆகும் பொழுது ஜென்மசனி முடிந்து விட்டது அதுலேருந்து கொஞ்சம் நல்லாவே நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் மாறி வந்து விட்டோம்ங்கிறது உணர்த்துது அதுல எந்த மாற்றமும் இல்லை சோ மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது புதன் சுக்கரன் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ராஜயோக அதிபதி யார் இருக்கு கும்பராசி அவங்க சூரியன் செவ்வாய் பாருங்க ஓரளவுக்கு ஏழாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துல வந்து போய் இருக்கக்கூடிய விஷயம் அருமை ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் சில விஷயங்கள் அவ்வளவு பாசிட்டிவா இல்ல அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் திருவனையாக்கக்கூடிய அமைப்புகள் அப்பா விஷயங்கள் பூர்வீக விஷயங்கள் யோக விஷயங்கள் டிராவலிங் விஷயங்கள் எல்லாம் வந்து பாசிட்டிவான அவுட்கம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல நமக்கு வரவேண்டிய பாக்கியங்கள் தடைகளாக நின்று இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக நீங்கி ஒரு நல்ல அமைப்பு வரக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு சோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்புனால் நாள் இந்த செப்டம்பர் மாதம் கழித்து வரக்கூடிய அக்டோபர் நவம்பர்ல இருந்து பார்த்தீங்கன்னா சுக்கரனின் சஞ்சாரம் புதனின் சஞ்சாரம் எல்லாமே குருவின் பார்வை பெற்றிருக்கிறதுனால சில லக்கு இதுவரை நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பாதிக்கப்பட்ட சில விஷயங்கள் கைரேறி இப்போ ஓரளவுக்கு கைக்கு சில விஷயங்கள் கிடைச்சி விட்டது கொஞ்சம் நம்ம பிராலத்தை சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு நமக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பரிபூர்ணமாக பாக்க முடியும் அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா இப்பமே வந்து நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அது வந்து இந்த தீபாவளி தருணத்துல வந்து ஓரளவுக்கு வருது இதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்த படிநிலைக்குள்ள வாழ்க்கைக்குள்ள போகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது சோ இப்போ வந்து குருவின் பார்வையை வந்து புதன் பெறுகிறார் குருவின் பார்வை சுக்கரன் பெறுகிறார் அதுவும் வந்து அவருடைய ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல வரும் பொழுது சில விஷயம் லக் என்று சொல்லப்படுகிறது கிளிக் ஆகும் நமக்கு கலைத்துறையில் ரியல் எஸ்டேட் துறையில் மீடியா துறை சினிமா ஆடம்பர விஷயங்களில் டெக்ஸ்டைல்ஸு இது மாதிரி ஃபேஷன் அது மாதிரி ஒரு லைம்லைட்டில் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இதே மாதிரி கேட்ரிங் ரியல் எஸ்டேட் மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்க விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள்லாம் வந்து பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி ஒரு கேம் சேஞ்சர் என்று சொல்லப்படுகிற அமைப்புகள்லாம் வந்து பரிபூர்ணமாக உண்டு ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு பாசிட்டிவாக இருக்குதுங்க இது வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் இது மாதிரி நம்ம வந்து இந்த தருணத்தை வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த விஷயத்தை கொஞ்சம் சிரத்தியாக நம்ம செய்யும் பொழுது வியாபாரம் படிப்பு விஷயங்கள் உயர் படிப்பு வேலை மாற்றம் உயர் பதவி வீடு வண்டி வாகனம் பொருள் ஈட்டுறது வெளிநாடு விஷயங்கள் இது எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வாழ்க்கையை வசதிப்படுத்திக்கிறது வீட்டுக்கு வேணுங்கிற வசதியான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு இது வந்து ஒரு மாதிரியான பொதுவான பலன ஒரு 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 ஜாதகம் தனி கருமா தனி சகாப்தம் சோ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசா புக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் அந்த லக்னத்துக்கு ஏற்ற தசைகள் போய்கொண்டிருக்கிறதா ஏற்ற புக்தி கொண்டிருக்கிறதா அந்த தசா புக்திகள் எந்த நட்சத்திரத்திலேருந்து போய் கொண்டிருக்கிறது இது எல்லாமே நம்ம துல்லியமாக பன்னெண்டு கட்டம் ஒம்பது கிரகம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் வைத்து ஆராய்ந்து இந்த பொது பலனாகிய தனிப்பேர்ச்சி குரு பேர்ச்சி ராகியது பேர்ச்சி இந்த மாத கிரகத்தின் பேச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் எந்த பரிகாரத்துக்குள்ள போகாமல் மூட நம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் நிலையில் நம்ம எப்படி வந்து இந்த உங்களோட கர்மா செயல்படுகிறது எது மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது எது மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் நமக்கு சரியா வராது பிராப்தங்கள் எப்படி இருக்குது எது மாதிரி டைரக்ஷன்ல போனால் நம்ம எளிதில் ஜெயிக்கலாம் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி இருக்கு அடுத்த வரக்கூடிய ஆறு மாதங்கள் ஒரு வருடங்கள் எப்படி இருக்குது எந்த நேரத்தில் எது செய்யலாம் நம்மளுடைய லாங் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்கு ஷார்ட் டேர்ம் பேட்டர்ன் எப்படி இருக்குது எந்த நேரத்தில் எப்படி நடத்தால் நமக்கு சாதகமாக முடியும் அப்படிங்கிறல்லாம் தெரிந்து சயின்டிபிக் வேதிக்க முறையில பண்ணி அதுக்கு பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை செயல்படுத்தமே ஆனால் தேவையற்ற பொருள் செலவுகள் சமய வரைகளை தவிர்த்து எதிர்நீச்சல் போட்டு தவறான ஒரு துறையிலையோ தவறான நேரத்திலேயோ சில விஷயங்கள் செய்து மாட்டிக்கொள்ளாமல் உள்ளது உள்ளவாறு அப்படியே நம்ம பார்த்து கரெக்டான முறையில திட்டமிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாற வாழ்க்கை சம்பவங்கள் அதாவது ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப்பா இருக்கட்டும் ஒரு வேலை மாற்றமா இருக்கட்டும் வெளிநாடு விஷயமா இருக்கட்டும் நம்ம எதிர்பார்க்க விஷயம் நடக்கும்தா இருக்கட்டும் எது வந்து நம்மளுடைய தசா புக்திகள் அந்தரங்கள் சூக்ஷமுங்களை வைத்து அது கோச்சாரத்துல இருக்கிறத வைத்து மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலங்கள் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகளை நீங்கள் எடுக்குமே ஆனால் எந்த விதத்திலையும் தேவையற்ற பொருள் செலவுகள் சமயவரயங்கள் இல்லாமல் எதிர்நீச்சல் போட்டு தேவையற்ற துறைகள் நமக்கு எந்த நேரத்தில் எது பண்ணணுங்கிற விஷயம் தெரியாமல் தவறான விஷயத்துல மாறி மாட்டி கொள்ளாமல் அதே மாதிரி நம்மளுடைய பிராப்தங்கள் எந்த துறையில் இருக்குது எது விஷயங்கள் நமக்கு பிராப்தம் நிறைந்ததாக இருக்குது எது மாதிரி விஷயங்கள் பிராப்தம் இல்லாமல் இருக்குது நம்ம கர்மா என்ன சொல்லுது அப்படிங்கெல்லாம் அறிந்து நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை கரெக்டாக நம்ம செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி